நாத்துவுக்கு திருமணம் முடிந்து ஒரு வாரத்திற்கு பின்பு. எம்மா, நான் போயிட்டு வரேம்மா. கிளம்புறியாம்மா?
முடியல நாத்து, காலையில இருந்து நீ இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்க. கிளம்புறியா இல்லையா?
அண்ணி, நான் கிளம்பணும்னா வந்து.
வாயை கொடுத்துட்டுனா வேற என்ன வேணும் சொல்லி தொலை.
அண்ணி, நீங்க லாக்மேல ஒரு மேக்கப் செட் வச்சிருக்கீங்கல்ல, அதை தாங்களேன்.
என்னடா நீ அதை பத்தி வாயை திறக்கலையேன்னு நினைச்சேன். அதெல்லாம் தர முடியாது, போய் உன் புருஷன்ட்ட கேளு போ.
தோற.
ஒப்பாரி வைக்காதம்மா, நீ வேற. சின்ன பொண்ணு, நான் உனக்கு வேற வாங்கி தரேன், போய் எடுத்துட்டு வா.
அப்படியே வாங்கி தந்துட்டாலும் தந்து தொலைறேன். நாத்து இங்க பாரு, எல்லா செட்டையும் வச்சு தான் உனக்கு தரேன். பிறகு வைக்கல அண்ணி என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு அலையாத. இந்த அப்படி.
Thanks அண்ணி.
ஆமா, இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை.
அண்ணே, கல்யாணத்தோட நீ தந்த வாட்ச் நல்லா இல்ல, புது வாட்ச் வாங்கிட்டான்னு சொன்னேன், வாங்கிட்டியா?
வாங்கலையேம்மா, மறந்துட்டேனே.
பரவாயில்லண்ணே, நீ அன்னைக்கு வாங்கி வச்சிருக்கல, அந்த வாட்ச் தந்துரு. நீ அப்புறம் வாங்கிக்கோ உனக்கு.
நாத்து என்ன பகல் கொள்ளையா இருக்கு, ஒன்று ஒன்றத்தையா சுட்டிட்டு இருக்க? ரொம்ப ஓவரா போற, என் கோவத்தை கிளறிட்டு இருக்க.
தோற, என் மகளுக்கு ஒரு வாட்ச் கூட வாங்கி கொடுக்க முடியாத பாவி ஆயிட்டேனே.
என்ன பொண்ணு?
எல்லாரும் என்கிட்டயே வாங்க, தந்து தொலைறேன். இந்த அப்படி.
ரொம்ப thanks அண்ணி. அண்ணே, நீ எனக்கு
என்ன இந்த வீடும் வேணுமா? எடுத்துட்டு போ.
பாருமா, அண்ணி என்னை எப்படி கிண்டல் அடிக்காவன்னு. சும்மா இரு மருமோளே, நானே என் மகளை பிரிய போறேன்னு கவலையில இருக்கேன். அவ என்ன ஆசைப்படுறாளோ அதை குறைவில்லாம கொடுப்போம். அம்மா, நீ ஒரு தாமரப்பூ டாலர் செயின் வாங்கினல்ல, அதை கொஞ்சம் தருவியா?
உனக்கு தான் மருமவளே, என் காலத்துக்கு அப்புறம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் இந்த மாமியார் கிழவி. இப்போ நாத்து அதுக்கும் ஆப்போசிட்டா.
இந்த கொண்டு வரேன். இந்தாம்மா. தேங்க்ஸ்மா. அண்ணி.
நாத்து இதுக்கு மேலே என்கிட்ட தர்றதுக்கு ஒன்றும் இல்லை நாத்து, எல்லாமே தந்தாச்சு. காய்கறியும் தந்தாச்சு, பொருளும் தந்தாச்சு, ட்ரெஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு போதும், நிறுத்து.
என்ன நீ இப்படி பேசுறிய? நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்றதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன்.
அம்மா தாயே போயிட்டு வா.
சரி நாத்து, பார்த்து போயிட்டு வா என்ன?
மோளே, உன்னை கூப்பிடுறதுக்கு கார் வந்துட்டு நினைக்கேன், போயிட்டு வா. என்னம்மா? ஏம்மா, எனக்கு தேவையான எல்லாம் அங்க இருக்குமா, ஆனாலும் அங்க போனா உங்களை மட்டும்தான் கண்ணு தேடுது.
கவலைப்படாத நாத்து, அந்த குறைய நான் போக்குறேன்.
எப்படி மருமோளே?
இதோ இப்படிதான், இந்த பையன் தூக்கிட்டு போ நாத்து.